Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு சொன்னால், 1000 நாட்கள் 500 நாட்களுக்கு ஓடிய புகழ்பெற்ற கமல் நடித்த திரைப்படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் நடித்த தமிழ் படங்களில் அதிக நாட்கள் ஓடிய படமாக மூன்றாம் பிறை படம் சென்னை சத்யம் காம்ப்ளெக்ஸில் 325 நாட்கள் வரை ஓடி சாதனை புரிந்தது. இதுதான் கமல் நடித்த தமிழ் படங்களில் அதிக நாட்கள் ஓடிய படமாகும். ஆனால் கமல் நடித்த தெலுங்கு படமான மரோ சரித்திரா என்ற படம், இந்த படத்தை இயக்கியவர் கே பாலச்சந்தர், இசை MS Viswanathan. இந்த படத்தில் கமல், சரிதா, மாதவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். இந்த படம் சென்னை சபையர் தியேட்டரில் 1978ஆம் ஆண்டு திரையிடப்பட்டு 596 நாட்கள் வரை ஓடி சாதனை புரிந்திருக்கிறது. இது ஒரு மாபெரும் சாதனையாகும். இந்த படம் ஆந்திராவில் பல தியேட்டர்களில் அதிகமான நாட்கள் ஓடி மாபெரும் சாதனை செய்திருக்கிறது. கமல் நடித்த தமிழ் படம் கூட இந்த அளவுக்கு ஓடவில்லை. இந்த மரோ சரித்திரா படம் பெங்களூரில் 693 நாட்கள் ஓடி சாதனை புரிந்திருக்கிறது. கோயம்புத்தூரில் கூட 450 நாட்கள் ஓடியிருக்கிறது. மதுரையில் நிலவரம் தெரியவில்லை. இது ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை செய்த படம். இந்த படத்தை கே பாலச்சந்தர் பின்னர் 1981இல் கமல் ரதி ஜோடியுடன் ஏக் துஜே கேலியே என்ற படத்தை இந்தியில் எடுத்தார். இந்தியில் சூப்பர் ஹிட்டாக ஓடி மும்பையில் ஒரே தியேட்டரில் 1000 நாட்களுக்கு மேலே ஓடி சாதனை புரிந்திருக்கிறது இந்த ஏக் துஜே கேலியே படம். இந்த படத்தின் மூலம் இந்தியில் கமலுக்கு நல்ல மார்க்கெட் ஏறியது. ஆனால் இந்த படத்தை கே பாலச்சந்தர் தமிழில் மட்டும் எடுக்கவில்லை. அதற்கு காரணம், இந்த படத்தில் பல காட்சிகள் தமிழ் வசனங்களில் இடம்பெற்றிருக்கும். அதனால் தமிழில் அவ்வளவு ஓடாமல் போய்விடும் என நினைத்து பாலச்சந்தர் தமிழில் எடுக்காமல் விட்டுவிட்டார். ஆனால் அந்த படம் ஒரு நல்ல கதை. இந்தியில் நல்ல பாடல்கள் இடம்பெற்று சூப்பர் ஹிட்டாக ஓடுவதற்கு காரணமாக இருந்தன. கமலுக்கு அதிக நாட்கள் ஓடிய படம் ஏக் துஜே கெலியே. அதற்கு அடுத்தாற்போல் மரோ சரித்திரா நன்றாக ஓடியிருக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு அழகனை சந்திக்கிறேன். நன்றி.